கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்று. யோசேப்பு, என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனாசே என்று பெயரிட்டான். அப்போ அவனுடைய வாழ்விலே இருக்கக்கூடியதான துக்கங்கள், துயரங்கள், மனவேதனைகள் எல்லாவற்றையும் மறக்கும்படியாக கர்த்தர் செய்தாராம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்களில் யாவருக்கும் ஆண்டவர் கொடுக்கிற நல்ல வார்த்தை என்னன்னா, இன்றைக்கு உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்படியான ஒரு சூழல் வரப்போகிறது என்று. ஆகவே அன்றைக்கு மனசையின் மூலமாக அந்த துக்கங்கள் எல்லாம் மறைந்தது என்று சொல்லி பெயர் பெயர் வைக்கிறான். அதே போல இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு புதிய காரியம் பிறக்கப் போகிறது என்று. வறுமை என்றால் செழிப்பு பிறக்கப் போகிறது, வியாதி என்றால் ஆரோக்கியம் பிறக்கப் போகிறது, கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலை என்றால் அடைக்கலமா ஆதரவாக ஒரு காரியம் பிறக்கப் போகிறது. ஒரு வழி அடையும் போது புது வழி திறக்கிறது என்றுதான் அர்த்தம். அன்றைக்கு கூட ஈசாக்கு தன்னுடைய தாய் மரித்து போனாள். அப்ப ரெபேக்காள் வந்த பிறகு தாய்க்கு ஆன அந்த துக்கத்தை மறந்து அந்த ரெபேக்காளை மனைவியாக ஏற்றுக்கொண்டான். அப்போ அவனுடைய துக்கம் மாறுவதற்கு ஒரு பாத்திரம் ரெபேக்காள் ஈசாக்கு கிடைத்தது போல உங்கள் வாழ்விலும் ஏதோ ஒரு காரியத்தை நிமித்தமாக நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற துக்கம் மறையவும் அதற்கேற்ற புதிய ஒரு காரியத்தை கர்த்தர் உங்கள் வாழ்விலே செய்து ஆண்டவர் உங்க மேல வைத்த அன்பை இந்த நாளில் மீண்டும் ஒரு விசை நிரூபிக்க போகிறார். ஆகவே உங்கள் துக்கம் மாறப்போகிறது, சந்தோஷம் பிறக்கப் போகிறது, சந்தோஷத்துக்குண்டான வழிவாசல்கள் பிறக்கப் போகிறது. ஆகவே இந்த நாள் உங்கள் வாழ்வினுடைய வெற்றி நாளாகவே அமையும். கவலைப்படாதீர்கள், கர்த்தர் உங்களோடு தான் இருக்கிறார். உங்களை உங்களுடைய அங்கலாய்ப்பை அவர் பார்த்து கொண்டே தான் இருக்கிறார். நீங்கள் இருக்கின்ற இடத்துல வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. தைரியமாயிருங்க. கர்த்தர் உங்களோடு இருப்பதை உங்களை சுற்றி இருக்கிற மக்கள் காண்பார்கள். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, ஆண்டவரே, துக்கத்தை துயரத்தை மறக்க பண்ணுகிற தெய்வம், அதற்கேற்றதான வழிவாசலை உண்டாக்குன ஆண்டவர், அப்படியே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க எங்கள் யாவருடைய வாழ்விலும் துக்கத்தை மறக்கத்தக்கதான காரியத்தை எங்கள் வாழ்விலே செய்து எங்களுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் களிப்பையும் தந்து ஆண்டவரே இந்த நாளை ஒரு மகிழ்ச்சி நாளாக மாற்றினதுக்காக நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.